அரசியல் A To Z. அரசியல், சட்டம், பாதுகாப்பு, ஆட்சிப்பணி, பொருளாதாரம், மருத்துவம், ஆரோக்கியம், உடற்பயிற்சி, இயற்கை மருத்துவம், விவசாயம், வியாபாரம், நீர் மேலாண்மை, சமூக வளர்ச்சி, இயற்கை பாதுகாப்பு, வனவிலங்கு பாதுகாப்பு, அனைத்துலக தொடர்புகள், கலைகள், சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பு, கடல், கடல் விலங்குகள் பாதுகாப்பு, அறிவியல், வர்த்தகம், யூபிஎஸ்சி, டிஎன்பிசிஎஸ் மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழிகாட்டும் வகையில் சமூக ஆர்வலர்கள், சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள், வனவிலங்கு ஆர்வலர்கள், கடல் ஆர்வலர்கள், ஆய்வு தரவுகள், சமுதாய நலன் சம்பந்தப்பட்ட குழந்தைகள் முதல் முதியவர் வரை ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் என்று எல்லோரும் காணக்கூடிய, கேட்கக்கூடிய சமுதாய சமத்துவ சமூக நீதி காணொளிகள் அரசியல் ஏ டு ஜெட்டில் காணலாம். இன்றைய காணொளியில் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டின் பங்களிப்பு, உரிமைகள் பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் மொத்தம் இருபத்தெட்டு மாநிலம், எட்டு யூனியன் பிரதேசம், மொத்தம் முப்பத்தாறு உள்ளன. அவைகளில் மொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து. அவைகளில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் போட்டி மூலம் தேர்வு செய்யப்படும். இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். அவைகளில் எஸ்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் எண்பத்தி நாலு, எஸ்டிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி நாற்பத்தி ஏழு, மொத்தம் நூத்தி முப்பத்தி ஒன்று ஒதுக்கப்பட்டவை. மீதம் நானூத்தி பதினாலு தொகுதிகள் பொதுவானது. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. அவைகளில் எஸ்சி, எஸ்டிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி ஏழு, புதுச்சேரி ஒரு நாடாளுமன்ற தொகுதி, மொத்தம் நாற்பது தொகுதிகள். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தொகுதிகள் இருநூத்தி முப்பத்தி நாலு, தனித்தொகுதிகள் எஸ்சி நாற்பத்தி நாலு, எஸ்டிக்கு இரண்டு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உரிமைகள் வழங்க வேண்டும். மாற்று மொழிக்காரர்கள் ஆக்கிரமிப்பை தவிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.